புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் திருவடி என் மனத்தை வழுவாதிருக்க வரம் வேண்டும் அப்படிங்கிறார். நான் புழுவா பிறந்தாலும் உன்னை நினைக்கிற மாதிரி எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறார். இதெல்லாம் ரொம்ப உணர்ச்சி இல்லை, இதெல்லாம் அறிவுபூர்வமான விஷயம். இந்த சொரூபமா இருக்கிற பகவான் அனுபமிதம், அவருக்கு உபமானமா ஒன்ன சொல்ல முடியாது. இது மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும் அப்படின்னு காலத்தினாலேயோ தேசத்தினாலேயோ ஒரு எல்லையை அவருக்கு வைக்க முடியாது. பால் எப்படி இருக்கும்? கொக்கு மாதிரி இருக்கும். கொக்கு எப்படி இருக்கும்? பால் மாதிரி இருக்கும் அப்படி சொல்லலாம். பகவான் எப்படி இருப்பான் அப்படின்னா பகவான் எப்படி இருப்பான்னு பகவானை காமிச்சு தான் சொல்ல முடியும். நாமெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் பொருந்தவும் பொருந்தாது. நம்மளோட பிரியத்துக்காக அப்படி சொல்லிக்கிறோம். நீலமேக சியாமலா கோபாலா அப்படிங்கிறோம். நீலமேகமா இருக்கான் பகவான். ஒரிஜினலா மேகத்துக்கு நீளமே கிடையாது. இங்கேருந்து எல்லாம் நீளமா தெரிகிறது பூமியினால. அங்கேருந்து பார்த்தா பூமி தான் நீளமா தெரியும். ஆகாசத்துக்கு ஏது கலர்? அப்ப அது நம்ம சொல்ற வார்த்தையே பொருந்தாது. நம்ம மனசுல நிறுத்திக்கிறதுக்காக அப்படி சொல்றோம். எந்த அனுபமிதம், எந்த வார்த்தையாலையும். அதனாலதான் ஒப்பிலியப்பன்னு பேரு பகவானுக்கு. ஒப்பில்லாதவன் குட்டப்பன், மணியப்பன், கண்ணப்பன், தன் ஒப்பாரில்லா அப்பன் அப்படின்னு ஆழ்வார்கள் பாசுரம். ஒப்புங்கிறது தான் முதல்ல உள்ள வார்த்தை, உப்புங்கிறது ரெண்டாவது வந்த வார்த்தை. உப்பு இல்லாம நைவேத்தியம் பண்றான்னா அதெல்லாம் பின்னாடி வந்த கதை. ஒப்பில்லாதவன் அப்படிங்கிறது தான். அதனாலதான் தனக்கு உவமை இல்லாதான். இனிமே நான் குரல் தான் சொல்லணும்னு தீர்மானம் பண்ணிருக்கேன். ஏன்னா உண்மையான குரலையாவது ஜனங்கள்ட்ட கொண்டு சேர்ப்போம் போய். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு உவமை இல்லாதான் இருக்கணும். உவமையே சொல்ல முடியாது. இது மாதிரி இருப்பான் அப்படின்னு காலத்தை சொல்ல முடியாது. கால தேசத்துக்கு அவதி எல்லை கிடையாது. இந்த பகவானுக்கு காலதேசங்களால எல்லையை கற்பிக்க முடியாது. இந்த காலத்துல இருந்தான், இந்த தேசத்துல இருந்தான், இந்த வடிவத்துல இருந்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்போதும் இருந்தான், எப்போதும் இருக்கான், எப்போதும் இருப்பான், எல்லா காலத்திலையும் இருக்கான், எல்லா தேசத்திலையும். அதனாலதான் பிரகலாதரை கேட்ட போது எங்குள்ளான் அப்படின்னு உடனே ஸ்டன் ஆயிட்டான்.
கஸ்மாத் எங்க இருக்கான் அவன்? குவாசௌ எதி குவாசௌ மேல வரப்போது இல்லையே. அதுக்கு அவன் என்ன சொல்றான் பதில் தெரியுமோ? இந்த தூண்ல இருக்கான்னு அவன் சொல்லல, சர்வத்திரன். பிரகலாதன் சொன்ன பதில் அதுதான். எங்க இருக்கான்னு கேட்டா அவன் இல்லாத இடம்னு ஒண்ணு இருந்தான் அல்லவாப்பா இருக்கிற இடத்த சொல்றது. நீக்கம தமிழ் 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 தான். நீக்கமர நிறைந்திருக்கும் பேரானந்தமே அப்படிங்கிறார் வள்ளலார். இந்த பரமாத்மாவை பத்தி சொல்லும் போது நீக்கமர நிறைந்திருக்கும், அது இல்லாத இடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இங்க இருந்தா இங்க இல்லைன்னு நீ சொல்லவே முடியாது. அப்புறம் தான் அவன் கஸ்மாத் ஸ்தம்பே இந்த தூண்லையே இல்லை அப்படின்னு கேட்டா திருஷ்யதே தான் பிரகலாதன். அது மாதிரி இந்த தெய்வம்ங்கிறது எல்லா தேசத்திலையும் உண்டு, எல்லா காலத்திலையும் உண்டு, எல்லா ரூப. ஒரு எறும்பு ஓடுறது நம்ம கண்ணுக்கு தெரியறது கடைசி உருவம் எறும்பு தான் வச்சுக்கோங்க. அந்த எறும்பு ஓடுறது அதுல ஒரு சைத்தன்யம் இருக்கும், ஒரு அசைவு இருக்கு பத்தியில, அதை போட்டு அடிச்சுட்டா அப்படியே மல்லாக்க கிடக்கும். அந்த சைதன்யம் இருக்கே அதுதான் தெய்வம்ங்கிறது. நீ தேடுறது கிடையாது, எங்கேயோ தேடுறான் அப்படிங்கறது நினைக்காத. அந்த சைத்தன்யம் தான் பகவத் ஸ்வரூபம் அப்படிங்கிறது. அந்த சைதன்யத்தை உன்கிட்ட உனக்கு பார்க்கிற சக்தி இருந்துருத்துன்னா நீ வெளியில பார்க்க வேண்டாம். இப்ப கேட்கலாம், அந்த சைதன்யம் தான் பகவான், அப்புறம் எனக்கு கோவில்? கோவில்லாம் பத்து வேஸ்ட். வள்ளலார் வந்து கோவிலை கட்ட சொன்னாரான். அதெல்லாம் அந்த சப்ஜெக்ட். வள்ளலார், கோபாலகிருஷ்ண பாரதியார், வள்ளலார், திருவள்ளுவர் இவா சொன்னது வேற, இவாளை புரிஞ்சின்ற விதம் வேற, இவாளை பத்தி பிரச்சாரம் பண்ற விதம் வேற. ஒரு இடத்துல ஒரு வார்த்தை சாஸ்திரத்தை மீறி நம்ம பாரதியார் பேசினதே கிடையாது. அவர் பேசினது அத்தனையும் சாஸ்திரம்னு என்னால ப்ரூவ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம். அது மாதிரி திருவள்ளுவர் பேசினது அத்தனையும் வைதீக மதத்தை சார்ந்த வார்த்தைகள். நான் கவனிச்சு கேட்கணும் நான் சொல்றது. உயர்ந்த குரல் அப்படின்னாலும் இது சொல்லப்பட்ட விஷயம் அத்தனையும் வேத சம்பந்தமான வார்த்தைகள். மற்ற மதங்கள் அதை இழுத்து பேசியிருக்கலாம். இதுல எது முன்னாடிங்கிறது தான் கேள்வி. நம்ம தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், ஒரு உதாரணத்துக்கு அவர் சொன்னதை சொல்றேன். குரான்ல என்ன இருக்கோ அதுதான் கீதையில இருக்குன்னு யாராவது சொன்னா கோபம் வரும். பாருங்க. கீதையில என்ன இருக்கோ அதுதான் குரான்ல இருக்கு, எது முன்னாடி வந்ததுன்னு கேட்பாரு.
எதுடா முன்னாடி வந்தது அதை சொல்லுங்கோடா, அதுதான்டா முக்கியம். ஃபர்ஸ்ட் எது அப்புறம் எது, அதுதான் இந்த கேள்வி. அப்ப இந்த மூணுமே உண்மையை சொன்ன விஷயம் அபூர்வமானது, நாம புரிஞ்சின்றது அல்லது நமக்கு சொல்லப்பட்ட விதம் வேற விதமானது. இந்த நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரமாத்மா இருப்பாரு, ஒரு சைத்தன்யம். அந்த சைத்தன்யத்தை கோவில்ல தான் பார்க்கணுமா? உங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சுட்டா விஷயமே இல்லை. கோவில்ல தேவை காத்து இருக்கு. ஒரு 100 வருஷம் முன்னாடி ஃபேன் உண்டோ? 100 வருஷம் முன்னாடி உள்ள வாழ்க்கைலாம் வேர்க்காம இருந்ததா? நம்ம தாத்தா, உங்களுக்கு ரொம்ப வயசான வாழ்க்கை நான் சொல்றது தெரியும். ரேடியில தாத்துல படுத்துக்கிறது ஒரு விசிறி வச்சுட்டு இருப்போம். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை விசிறின்னு தூங்குறாரா விசிறிக்கிறாரா அதுவே புரியாது. 5 நிமிஷம் தூங்குவர், வேர்த்த உடனே திருப்பி விசிறிப்பார். கதவை திறந்து வச்சுன்னு படுத்துப்பான். அது ஆனா நல்ல ரொம்ப பேர் கேட்பா அப்படி எப்படி தூக்கம் வரணும். நீங்க ஏசி ரூம்ல 10 மணி நேரம் தூங்கினாலும் கிடைக்காத எனர்ஜி ஓப்பன் ஸ்பேஸ்ல நல்ல ஆக்சிஜன் உள்ள இடத்துல 2 மணி நேரம் தூங்கினா போதும். அவ்வளவு செல்லெல்லாம் எனர்ஜி ஆயிடும். நாம அதை அனுபவிக்க விட்டுட்டோம், குறைச்சுன்னு வரோம். அதுதான் விஷயம். அதை அனுபவிச்சா இன்னைக்கும் கிராமத்துக்காரன் ஃபேன் போட்டுக்குமான். ஃபேன் போட்டா உடம்பு வலிக்கிறதும்பா. இந்த காத்து பட்டா உடம்பு வலிக்கும். ரொம்ப பேருக்கு அது தெரியாது, உடம்பு வலி வரும். ஓப்பன் பிளேஸ்ல தூங்கினாதான் அந்த எனர்ஜியே கிடைக்குமே. இப்பதான் ஃபேன் வந்திருக்கு. ஏன் ஃபேன் வந்தது? அந்த எல்லா இடத்துலயும் தானே காத்து இருக்கு, அப்புறம் இடத்துக்கு உனக்கு ஃபேனு? கோவில் என்னதுன்னு கேட்கிற வாழ்க்கை சொல்றேன் நான். எல்லா இடத்துலயும் தான் தெய்வம் இருக்கே, என்னத்துக்கு கோவில்னு கேட்கிறானே, அது மாதிரி எல்லா இடத்துலயும் தான் காத்து இருக்கே, உனக்கு என்னத்துக்கு ஃபேனு? அதை போக்கஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒண்ணு ஃபேன்னு ஒரு சாதனம் தேவைப்படுற மாதிரி எல்லா இடத்துலையும் நீக்கமர நின்றிருக்கக்கூடிய பரம்பொருளை நமக்கு போக்கஸ் பண்ணி கொடுக்கிற இடம் தான் ஆலயங்கள்ங்கிறது. அதனாலதான் ஆலயம்னு பேர். அந்த அந்த சைத்தன்யம் லயமாக கூடிய இடம், நாம் லயமாக வேண்டிய இடம் அப்படிங்கிறதுனால நிர்முக்தம் எப்போதும் பந்தம் இல்லாததா இருக்காது, விடுபட்டதா இருக்கு. அது பந்தப்படல, பந்தப்பட்ட மாதிரி நீ நினைக்கிற. இது ரொம்ப இவர் சொன்னார், இவர் தான் மாமா, 8 நாளைக்குள்ள நாராயணனுக்கு சொல்லியாகணுமேன்னா எனக்கே அந்த கவலை உண்டு. இங்க நான் முதல் 12 10 11வது வருஷம் வரேன்னு மாமி சொன்னார். அது எப்படின்னு சொல்ற கேள்வி. அவர் இவாளெல்லாம் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்த சொல்லும் போது இவர் ரொம்ப தேவைப்படுறதுங்கிறதுக்காக இங்க அந்த ராமாயணம் முழுக்க ஒரு மாசம் சொல்லியிருக்கேன், வால்மீகி ராமாயணம். அது மாதிரி வருஷா வருஷம் பாகவதம் சொல்லியிருக்கேன். வருஷா வருஷம் 6 வருஷமோ 7 வருஷமோ பாகவதம் தனித்தனியா சொல்லி இந்த ஏன்னா டைம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அது மாதிரிதான். ஏன்னா அவ்வளவு விஷயம் அது.
எப்போதும் அது பந்தப்படாம இருக்கு அப்படின்னா, இப்ப அது இருக்கு. இது ஒரு பாத்திரம். ஒரு பாத்திரத்துக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்கு, வெளியிலேயே ஸ்பேஸ் இருக்கு. கவனிச்சு கேளுங்க, நம்ம உள்ளேயும் தெய்வம் இருக்கு, வெளியிலையும் தெய்வம் இருக்கு. நம்ம உள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை ஜீவாத்மா அப்படின்னும், வெளியே இருக்கக்கூடிய தெய்வத்தை பரமாத்மா அப்படின்னு நாம சொல்றோம். இந்த ஜீவாத்ம பரமாத்ம பேதம் அப்படிங்கிறது இதை பத்தி நிறைய பேசியிருக்கா. இது பேதம் கிடையாது, ஆவரணத்தினால பேதமே தவிர அந்த ஆவரணம் போச்சுன்னா பேதம் போயிடும்னு சொன்னது ஆதிசங்கரர் தான். இது தனியாவே உள்ளதுன்னு மற்ற சித்தாந்திகள்லாம் பேசுறான். ஆதிசங்கரர் சொல்றார், அவர் தான் முதல்ல சொன்னது, அப்புறம் தான் மிச்சவாள்லாம் பேசினதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை பத்தி இன்னைக்கு விசாரம் உண்டு. இது ரொம்ப பெருசா மண்டையை உடைச்சுக்கிறாம நாம புரியுற மாதிரி சொல்றேன். இந்த பாட்டிலுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்கு, இப்படி வெளியில ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இதை ஒரு பானைன்னு வச்சுக்கோங்க. இது இப்ப பிளாஸ்டிக்ல இருக்கு, இது ஒரு மண் பானைன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இது கடாகாசம்னு பேர். வெளியில இருக்கிற ஸ்பேஸ்க்கு மகதாகாசம்னு பேர். ரெண்டுக்கும் ஆகாசம்னு தான் பேர். ஜீவ ஆத்மா பரம ஆத்மா அப்படிங்கிறது. இத ஜீவாத்மான்னு ஏன் சொல்றோம், வெளியில இருக்கிறத பரமாத்மான்னு ஏன் சொல்றோம், வெளியில இருக்கிறத ஓப்பன் ஸ்பேஸ் மகதாகாசம்னு ஏன் சொல்றோம், இதை ஏன் கடாகாசம்னு சொல்றோம்னா, இந்த வார்த்தை வரதுக்கு காரணமா இருக்கக்கூடியது அந்த பானை. அந்த பானையை போட்டு உடைச்சுட்டா அந்த ஸ்பேஸ் எங்க போச்சு? எங்கேயுமே போடல, அது அங்கேயே தான் இருக்கு. அதுக்குள்ள ஒரு ஆவரணமா இருந்த பானையை தான் உடைக்கணும். இந்த விஷயமே அதுதான். நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்த. இந்த பாட்டை, சித்தர் பாட்டை இந்த விஷயத்தை சொல்றதுதான். கிருஷ்ணாவதார லீலைகளை சொல்ற வார்த்தை இல்லை. நந்தவனத்தில் ஓராண்டி ஒருத்தன் இருந்தான், நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, 4 6 10, குயவன்னா பிரம்மா, கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, தோண்டினா உடம்பு. அதை உடைக்கிறதுக்கு என்ன வழின்னால் கூத்தாடி கூத்தாடி பகவன் நாமாவை சொல்லி குதிச்சு குதிச்சு பகவன் நாமாவை சொன்னா போட்டு உடை தாண்டி, பஜனையினால நாம சங்கீர்த்தனத்தினால இந்த ஜென்மா தொலையும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட பாடல் அது. இன்னைக்கு பாடல்களாமே எந்த சூழ்நிலையில அவ பாடினா என்ன அர்த்தத்துல பாடினான்னு தெரியாம இவ பாடுறதே ஒரு வகையா இருக்கு.
கதறின்னு பாடின பாட்டெல்லாம் இன்னைக்கு அமக்களமா பாடுறாங்க மேடையில. அது மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சுச்சுவேஷன்ல அந்த பாட்டு பாடப்பட்டது, என்ன மனோபாவத்துல பாடப்பட்டது, பாவம் தானே முக்கியமான. இந்த பாவத்தை அடையறதுக்கு தானே சங்கீதமே. அது இல்லைன்னா வெறும் மண்ணுதான். இந்த விஷயம் இந்த ஆகாசம்ங்கிறது பந்தப்படவே இல்லை, அது பந்தப்படாம தான் இருக்கு. அதை பந்தப்பட்ட மாதிரி காமிக்கிறது இந்த பானை தான். ஏன்னா அந்த பானையை உடைச்சோடனே ஓடி போயிடுது ஆகாசம், எங்கேயாவது போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? எங்கேயுமே போல, அது எல்லா இடத்துலையும் எப்போதுமே இருக்காது. அது மாதிரி நிர்முக்தம், எப்போதும் பந்தப்படாதவன் பரமாத்மா. நம்மளை விடுவிக்கிறவன் நித்தியமுக்தன். நித்தியமுக்தனா இருக்கான், நிர்முக்தனா இருக்கான். நம்மளை விடுவிக்கிறவனாவும் இருக்கான், விடுதலை அடைஞ்சவனாவும் இருக்கான். அப்பேற்பட்ட பரமாத்மாவை பத்தி நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் காரணமா அமைஞ்சது எதுன்னா நிகம சத சகசிரேன நிர்பாசியமானம். நிகமம்னா வேதம், சகசிரம்னா ஆயிரம், 1100 சொச்சம் உபனிஷத்துக்கள்னு சாஸ்திரம். நம்ம வேதங்கள்ல மொத்தம் எத்தனை உபனிஷத்து இருக்கு அப்படின்னா 1100 சொச்சம் உபனிஷத்து இருக்கு. இதுல 10 உபனிஷத்துக்கு தான் ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்காங்க. ஆதிசங்கரர் நமக்கு கிடைக்கிறது குறைச்சலா தான் கிடைக்கிறது. அவர் பாஷ்யம் பண்ணது 10க்கு தான், தசோபனிஷதம் தான். 1100 சொச்சம் உபனிஷத்து இருக்கு. பரமாத்மாவை பத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய சாஸ்திரங்கள். அதாலையுமே இதுதான் பரமாத்மா அப்படின்னு நிர்ணயம் பண்ணி சொல்ல முடியாததா இருக்கு. ஏன்னா ஒரு பொருளை நாம் எப்படி அறிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா பிரத்யக்ஷத்தினால, அனுமானத்தினால, அனுபவத்தினால அறிஞ்சுக்கிறோம். இந்த பிரத்யக்ஷ அனுமான அனுபவத்துக்கு அப்பாற்பட்டதா பரமாத்மா இருக்கிறதுனால இது மூணுமே எடுபடாம போயிடுறது. பிரத்யக்ஷம்னா கண்ணால பாக்குறது, அனுமானம் அப்படின்னா யூகத்தினுடைய அடிப்படையில உள்ளது, அனுபவம் அப்படின்னா அவாவாளுடைய ஃபீலிங். இப்ப கண்ணால பார்க்கிற பொருள் இருக்கு, இந்த பொருளுக்கு யூகம் எப்படி வர்றது அப்படின்னா சப்தமா வர்றது. புரியுற மாதிரி ரெண்டு விதமா சொல்லலாம். ஒரு குழந்தைன்னு சொல்றேன், ஒரு 6 மாச குழந்தை அப்படின்னு உடனே எல்லார் கண்ணிலையும் அந்த குழந்தை வந்துடுதா இல்லையா? நான் அந்த வார்த்தையை சொன்ன உடனே உருவம் வந்துடுறது. ஒரு உருவத்தை பார்த்தா ஒரு வார்த்தை ஞாபகம் வருது நமக்கு, அப்படியே பரட்டி போடுவாங்க. ஒரு நாயை பார்த்த உடனே என்ன தோன்றது நமக்கு? நாய் அப்படின்னு தோன்றது. ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் அதுல போய் கேட்டாரா இந்த நாய்க்கு என்ன பெயர்னு. நாய்க்கு நாயின்னு தான் பேரு.
இதுக்கு எதுக்கு ஒரு பேரை வச்சுட்டு அதை வேற சிரமப்படணும் என்ன? நாய்க்கு நாயின்னு தான் பேர். ஒரு நாயை பார்த்தா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? என்ன வார்த்தை ஞாபகம் வரும்? நாயின்னு தான். நீ என்ன வேணாலும் பேரை வச்சு கூப்பிட்டுக்கோ கொஞ்சிக்கோ, அதெல்லாம் வேற விஷயம். உனக்கு என்ன ஞாபகம் வரும்? நாய் அப்படிங்கிற சப்தம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒரு பொருளை பார்த்தா சொல்லு ஞாபகத்துக்கு வருது, சொல்ல பார்த்தா பொருள் ஞாபகத்துக்கு வருது. இது ஒரு அப்படியே இருக்கட்டும். சில சொல்கள் பொருள் இல்லாம இருக்கு. கதவை தொற அப்படின்னு சொன்னா கதவு தெரியாது, துறக்கிறதுன்னா என்ன? அப்ப அது என்ன பொருளா இருக்கா, செயலா இருக்கா? அப்ப எப்படி நாம் அதை தெரிஞ்சுக்கிறோம்னா அனுமானத்தினால தெரிஞ்சுக்கிறோம், யூகத்தினால தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் சில பொருள் யூகமாவும் இல்லை. நான் கோபமா இருக்கேன் என்கிட்ட பேசாதேன்னு ஒருத்தர் சொன்னா நமக்கு புரியல. கோபம்ங்கிறது செயலா இருக்கா பொருளா இருக்கா? செயலாவும் இல்லை பொருளாவும் இல்லை. ஆனா நமக்கு எப்படி புரியறது? அந்த கோபம் நம்ம கிட்ட இருக்கிறதுனால. கொஞ்சம் கவனிச்சு கேள்வி, தூக்கம் வர மாதிரி தான் இருக்கும், ஆனா தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நம்ம சாஸ்திரங்கள்லாம் முயற்சி பண்றோம். அந்த கோபம் நம்ம கிட்ட அனுபவத்துல இருக்கு. ஒன்னும் அனுபவத்துல இருக்கணும், அல்லது யூகத்தினால தெரிஞ்சுக்கலாம், அல்லது ரூபத்தினால தெரிஞ்சுக்கலாம். இப்ப எல்லாம் சொல்லிவிட்டேன், பிரம்மம்னு சொல்றேன். இத ரூபத்தினால தெரிஞ்சுப்பேலா, யூகத்தினால தெரிஞ்சுப்பேலா, அனுபவத்தால தெரிஞ்சுக்கலாம்? கிடையாது. ஏன்னா யூகத்திலையும் இல்லை, ரூபத்திலையும் இல்லை, அனுபவத்திலையும் இல்லை, சாஸ்திர யோனித்துவா. அப்ப சாஸ்திரத்தினாலதான் தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரம் மட்டும் எப்படி சொல்ல முடியும்னா, உனக்கு எதெல்லாம் ரூபத்துல இருக்கோ, எதெல்லாம் யூகத்துல இருக்கோ, எதெல்லாம் அனுபவத்துல இருக்கோ அதெல்லாம் விளக்கிறது சாஸ்திரம். அதான் இந்த விஷயம். சாஸ்திரம் ஒன்றும் பெருசா நமக்கு பண்ணிடல. கிணத்துக்குள்ள குப்பையை கொட்டி தண்ணி இல்லாம பண்ணிட்டோம். அந்த குப்பையை முழுக்க வாரி தூள் எடுத்த உடனே தண்ணியை கொண்டு ஊத்துறமா இந்த கிணத்துல தானா வர்றது. அது மாதிரி உங்ககிட்ட இருக்கு அந்த ஞானம், உங்ககிட்ட இருக்கு அந்த பிரம்மஸ்வரூபம் நீனே தான். அதுக்கு மேல இருக்கக்கூடியதான அழுக்கெல்லாம் விலக்கி விட்டா எப்படி பிரம்மஸ்வரூபம் தானா கண்ணாடியை தொடச்சா எப்படி முகம் பளிச்சுன்னு தெரியறதோ அது மாதிரி சித்த சுத்தி ஏற்பட்டதுன்னா, அஜ்ஞானம் நிவர்த்தியாச்சுன்னா அது நமக்கு புரியுங்கிறது தான் சாஸ்திரம் பல வகையில சொல்றது. அது என்ன சொன்னாலும் புரிஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னு சுண்டலை சாப்பிடனே புரிஞ்சுக்கணும், கதை முடிஞ்ச உடனே புரியாத மாதிரி இருக்கு. நமக்கு 24 மணி நேரமும் அந்த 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 ஞானத்துல இருக்கணும்.
இது தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும் இந்த காரியத்தை. இது எதற்காக செய்யணும்? இது என்னத்துக்கு சார், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், குழப்ப பார்த்துட்டு இருக்கேன், சம்பாதிச்சுட்டு இருக்கேன், சாப்பிட்டு இருக்கேன், எல்லாம் வாஸ்தவம் தான். துக்கம் இல்லாம இருக்கியா இல்ல சுகமா இருக்கியா? இந்த ரெண்டு கேள்வி. துக்க நிவர்த்திக்கு தானே இத்தனையும் பண்ற, ஆமா. சுக பிராப்திக்கு தானே இத்தனையும் பண்ற, ஆமா. இந்த ரெண்டுமே உனக்கு கிடைச்சதாதான் கேள்வி. சுக பிராப்தி நிரந்தரமா இல்லை. ஒரு சுகத்தை அடைஞ்சா அந்த சுகம் நம்ம கையை விட்டு நழுவாம இருக்கான்னா இல்லை. ஒரு துக்கம் அப்படிங்கிறது விலக்கிக்கணும்னு முயற்சி பண்ணினா அந்த துக்கம் விலகி போயிடுத்தா வராம இருக்கான்னா இல்லை. துக்கம்னு உடனே ஒரு பெரிய கஷ்டம், ஒரு நஷ்டம், இதெல்லாம் தான் நினைக்க வேண்டாம். ஆச்சாரியால் பாஷ்யத்துல சொல்லும் போது அந்நியன்னைக்கு பசிதாகம் ஏற்படுறதே அதுவே துக்கம் தானே. அன்னன்னைக்கு உனக்கு பசிக்கிறது, பசிங்கிறது வாய்க்கு மட்டும் இல்லை, கண்ணு, காது, மூக்கு, அதற்கு எது உணவோ அது அதோட பசி. கண்ணால பாக்கிறதுங்கிற அந்த ஆர்வம் இருக்கு, அது அதோட பசி. காதால கேட்கறதுங்கிறது காதோட பசி. மூக்கால நுகரணுங்கிற இதுக்குதானே அலையிறோம் திருப்பி திருப்பி, இதுக்குதானே அலையிறோம். இது நின்னுதான் எங்கேயாவது சாப்பிட்டு நல்ல ஜம்முன்னு சமாராதனை சாப்பாடு முடிச்ச உடனே சாயங்காலம் ஒண்ணும் வேண்டாம் எனக்குங்கிறான். 4 மணிக்கு காப்பியோட சாப்பிடுறது ஏதாவது வச்சிருக்கியாங்கிறான். ஏந்துன உடனே ஒண்ணும் வேண்டாம்னு 12 மணிக்கு தானே சொன்னேன், அப்புறம் 4 மணிக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்கறீங்க, அது நிக்க மாட்டேங்கிறது. பொழுது முடிஞ்சா வியாதிஷ்ட நிவர். நான் என்ன சொல்றேன், சாப்பிடாம இருக்க முடியாது. அந்த சாப்பாட்டையும் ஒரு வியாதி, பசிங்கிறது ஒரு வியாதி, அதை போக்கிக்கிறதுக்குள்ள மருந்து சாப்பாடுன்னு நினைச்சு சாப்பிடுங்கிறார் ஆதிசங்கரர். அப்படியே சாப்பிடுறோம், மருந்த சாப்பாடா சாப்பிடுறோம் நம்ம. சாப்பாட மருந்தா சாப்பிடுன்னு சொன்னார். அவர் சொன்னது எங்கிருந்த காலம். இப்ப எப்படி இருக்குன்னா, மருந்து ஒரு புடி மாத்திராபலம், காத்தால ஒரு புடி, மத்தியானம் ஒரு புடி, ராத்திரி ஒரு புடி, இந்த நிலையில ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் இது உன்னால விலகிக்க முடியாது, அறிய முடியாது. யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹா ஆனந்தம் பிரம்மனோ வித்வான் அப்படிங்கிறது வேதம். வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாதவன். இது எந்த மொழியிலையும் சொல்லாம தமிழ்ல இருக்கு இந்த வார்த்தை, உணர்ந்து ஓதற்கு அரியவன். வேற ஏதாவது மொழியில காமிச்சிருக்கோம் பார்ப்போம். யதோவாசோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசகான்னு உபனிஷத்து என்ன சொன்னதோ அது அப்படியே தமிழ் சொல்றது, உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்னு. அப்பேற்பட்ட பிரம்மஸ்வரூபம் சாஸ்திரங்களால தெரிஞ்சுக்கிறோம். நிர்பாஸ் அஸ்பஷ்டம், கண்ணுக்கு தெரியாது. கண்ணால பார்க்கறதெல்லாம் கடவுள் இல்லை. அப்ப கடவுளே இல்லையான்னா இருக்கு. உன் கண் எதால பார்க்கறதோ அதுதான் கடவுள்.
ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி சொல்றதுக்கு. அப்ப கண்ணால பாக்குறதுலாம் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம வேணுகோபாலர் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம புரியறதுக்காக சொல்றேன். நீ பார்க்கறது கடவுள் இல்லைங்கிறது என்ன அர்த்தம்னாங்க, நீ பார்க்கிற திரவியம்னு அர்த்தம். அங்க ரொம்ப பேருக்கு அந்த விஷயமே புரியல. அவன் சொன்னோடனே அப்படியே மூடத்தனமா கேட்டுட்டான். இது வந்து மண்ணுலால இருக்கு, கல்லால இருக்கு, உலோகத்தினால இருக்கு, மரத்தால இருக்கு, பேப்பரால இருக்கு, எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது எதால செய்யப்பட்டதுங்கிறது விஷயம் இல்லை. அதுல ஒரு ரூபம் இருக்கு, அதுதான் பகவான்ங்கிறது. அந்த ரூபத்தை நீ எப்படி பகவான் இல்லைன்னு சொல்ல முடியும்? பகவான் இல்லைன்னு சொன்னவருக்கே ரூபம் இருக்கு எல்லா இடத்துலையும். தெருவுக்கு தெரு, அதுக்கு மாலை என்ன, மரியாதை என்னன்னு அப்படிங்கிறதே பகவான் இல்லைன்னு எப்படி நீ சொல்ல முடியும்? இதுல என்ன சுவாரஸ்யம்னா அதுக்கு காவல் வேற. அமக்களப்படுறது எவ்வளவு நமக்கே தோண வேண்டாமா? நம்ம பேசுறதோ நம்ம செய்யறதோ ஒரு மூடத்தனத்தினுடைய அடிமுட்டாள். இவன் என்ன சொன்னா, வழிபடுறவன் முட்டாள்னா அதை செய்யறவன் தான் முட்டாள், இதை சொல்றவன் தான் முட்டாள். இருக்குன்னு சொல்றதுக்கு தான் அறிவு வேணும், இல்லைன்னு சொல்றதுக்கு எதுக்கு அறிவு? ஒரு விஷயத்தை இருக்குன்னு சொல்றதுக்கு தான் அறிவு வேணும், இல்லைன்னு சொல்றதுக்கு அறிவே வேண்டாம். இந்த விஷயம் என்னன்னா, அந்த ரூபம் இருக்கே அதுதான் பகவான்கிறது. அஸ்பஷ்டமா இருந்தாலும் திருஷ்டமாத்திரே புனா ஒரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம் தத்தாவத் பாதி சாட்சாத். இப்படி சொல்லப்பட்டதான அந்த பரமாத்மா குருவாயூர்ல குருவாயூரப்பனா பிரகாசிக்கிறார். அந்த ஆச்சரியம் என்னத்தினால என்னால் கருணையினாலே. உன்னால இப்படி இத்தனை பரிசிரமப்பட்டாலும் உன்னால பார்க்க முடியாத பகவான் நம்ம மேல உள்ள கருணையினால ஒரு ரூபத்தை எடுத்துன்னு வந்து குருவாயூர்ல பிரகாசிக்கிறான். இப்பேற்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு வஸ்து, துர்லபிய வஸ்து, அடைய முடியாததான நீ எத்தனை கோடி ஜென்மா நீ தபஸ் பண்ணாலும், சாஸ்திரம் வாசிச்சாலும், யோகத்தை அபியாசம் பண்ணினாலும், வைராக்கியத்தை கடைபிடிச்சாலும் அடைய முடியாது. ஏன்னா உன்னோட செயலுக்கு விலை இல்லை பகவான். நான் இத்தனை ரூபா கொடுத்தா இன்ன சாமான் கிடைக்கும்னு மார்க்கெட்ல நிர்ணயம் பண்ணி வைக்கிற மாதிரி, நான் இன்ன பூஜை பண்ணினா பகவான் கிடைப்பான், இத்தனை வருஷம் தபஸ் பண்ணினா பகவான் கிடைப்பான்னு எங்கேயாவது இருக்காங்க? 10,000 வருஷம் தபஸ் பண்ணின வாழ் இருக்கா, லட்சம் வருஷம் தபஸ் பண்ணின ஆளும் இருக்கா, ஆயிரக்கணக்கான வருஷம் தபஸ் பண்ணின வாழ் இருக்கா, 6 மாசம் தபஸ் பண்ணினவனு இருக்கா, அரை நாள் தபஸ் பண்ணினவனு இருக்கா. தபஸே பண்ணாதவன்ட்டி பகவான் வந்து நின்றான். அம்பரீஷன் அவன் தபஸே பண்ணல. ஒரு நாள் கண்ணை மூடின்னு ஒரு இடத்துல அவன் உட்காரல. அம்பரீஷான்னு நேரம் வர கூட்டுண்டு பாத்துக்கு வர. இதுக்கு யார் பதில் சொல்ல முடியும்? அவன் 10,000 வருஷம் தபஸ் பண்ணினான். பிரச்சேதசர்கள்னு சில பேர்கள், அவர்கள் 10,000 வருஷம் கழிச்சுதான் பகவானை பார்த்தார்கள். இல்ல பார்க்க முடியல, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அம்பரீஷன் தபஸே பண்ணல, பகவான் வந்தானே என்றால் அது அவர் இஷ்டம். உன்னோட செயலுக்கு அவர் பலன் இல்ல, பல தாத்தா தான் அவன், பலன் கிடையாது. கவனிச்சு கேட்கணும். உன்னோட கர்மாவுக்கு அவன் பலன் கிடையாது, அவன் பல தாத்தா. அவனே பலனா வரணும்னா அதுக்கு பக்தி வேணும். அதுதான் நிஷ்காமிய பக்தின்னு பேர். ஏவம் துர்லப்ய வஸ்துன்யபி சுலபதையா ஹஸ்தலப்தே யதன்யதி. இப்படி கிடைச்ச பகவான தன்வா வாச்சா தியா வா. தன்வான சரீரம், வாக்குன்னா சப்தம், தியான்னா புத்தி மனசு. திருக்கரணம்னு சொல்லுவா சாஸ்திரங்கள்ல. மூணு நாளையும் வழிபடணும். மனசுனால நினைக்கணும், வாயால பேசணும், உடலால கைங்கரியம் பண்ணணும் கடவுளுக்கு. இப்படி செஞ்சு ஒருத்தன் அந்த பாக்கியத்தை அடையலைன்னா பததி பஜதி பதஜனா சுத்ர தெய்வ. இவனு செய்யாம இல்ல, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்னு பிச்சைக்கார பையன்கிட்ட போய் சொல்றான். கோடீஸ்வரன் என்ன சொல்லணும், உங்களை தான் நம்பி இருக்கேன்னு. இந்த கோடீஸ்வரன் பகவான் தான், நான் பகவானை நம்பி இருக்கேன் அப்படின்னு பகவான்கிட்ட பார்த்து சொல்றதுக்கும் ஒரு அல்பமான இந்த கஷ்டத்திலேருந்து எங்களை நீங்க விளக்கணும்னு சொன்னா அவன் கஷ்டம் இல்லாதவனா இருக்கானா? அவனுக்கு அதை விட பெரிய கஷ்டம் இருக்கு. 5 ரூபா பிரச்சனை உள்ளவன் 50 ரூபா காரனை போய் பிடிச்சுக்கிறான், 50 ரூபா பிரச்சனை உள்ளவன் 500 ரூபா காரனை போய் பிடிச்சுக்கிறான். இப்படிதான் இருக்கே தவிர இதுக்கு எல்லை இல்லாததான ஒரு பரமாத்மாவை நாம புடிச்சுக்கணும்னு தோண வேண்டாமா? பஜதி பதஜனா எதுக்கு சொல்றேன்னா, வேணுகோபாலனை பூஜை பண்றதுக்கும் சுத்ர தெய்வங்களை பூஜை பண்றதுக்கும் உள்ள வித்தியாசம். பூஜை பெருசா இருக்கும், பலன் சின்னதா இருக்கும். இந்த பூஜை சின்னது, பலன் பெருசு. பத்திரம் புஷ்பம் பலன் தோயம் யோமே பக்தியா பிரயச்சது. இவ்வளவு பெரிய ஐஸ்வர்ய வரத்துக்கு நீங்க என்ன பண்ணினேல், கிருஷ்ணன்ட்ட நீங்க என்ன கேட்டேல் அப்படின்னு குசேலரோட மனைவி கேட்கிறான். வாயை திறந்து சொன்னேலா, கஷ்டம்னு சொன்னேலா நீங்க? நான் சொல்லல. அவன் கேட்டானா? கேட்கல. அப்புறம் இவ்வளவு செல்வம் எப்படி வந்தது? மகாவிபூதே ரவலோகதோன்யா நைவோபபத்யேத யதூத்தமஸ்ய. என்னை ஏற இறங்க ஒரு தடவை பார்த்தான், என்னை ஏற இறங்க ஒரு தடவை பார்த்தான், அதோட பலனா இருக்கு. அதோட பலன் கூட அவரால் சொல்ல முடியல, அது சொல்லக்கூடாது, அதை நிறுத்திடுறார். அதோட இந்த கிராமங்கள்ல ஒரு வச்சனம் உண்டு, மெயின் பயிர் ஊடுருவல் பயிர்னு சொல்லுவாங்க. மெயினான விவசாயம் ஒண்ணு நடக்கும், அதுக்கு ஊடுருவலா சிலது நடக்கும். வெத்தலை கொடிக்கு மத்தியில ஆதிகீரையும் போடுவான், வாழை மரத்தையும் போடுவான். அது மாதிரி பகவானை ஆராதிக்கிறதே வந்துட்டு போற விஷயங்கள்லாம் இதெல்லாம்.
அப்படி இருக்கிறதே அவனை என்ன பஜிக்கிறது, பேரானந்தத்தை ஞானத்தை என்ன அடையணும். ஏதே தாவத்வயந்து ஸ்திரதர மனசா விஸ்வபீடா பகத்தி. நாங்களோ வெளியில்னா மற்றவர்கள் வேணா ஏமாந்து போலாமே தவிர குருவாயூரப்பா நாங்கள் உன்னை இறுக்கி பிடிச்சிருந்து இப்ப சொன்னேனே அத வாக்குனாலையும் மனசுனாலையும் செயலாலையும் உன்னை பஜிக்கிறது எப்படிங்கிறத நாளை சாயங்காலம் கரெக்டா 6:45 சொல்றேன்.